கதைகளின் மூலம் ஒரு நல்ல மாற்றத்தை தருவதே எங்கள் நோக்கம். அடுத்த சில நிமிடங்கள் உங்கள் சிந்தனையை மாற்றும். இந்த மாற்றத்தை தரும் பயணத்தில் நம்மோடு இணைய நீங்கள் நம்ம சேனலுக்கு புதியவராக இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வாழ்க்கை என்னும் கடலில் நீ வாழ்கிறாய். உன்னை நோக்கி வரும் அனைத்துமே நிர்ணயிக்கப்பட்டது. அவற்றைதான் நாம் விதி என்போம். உன் வாழ்க்கையில் விதி என்பது நல்லதோ கெட்டதோ உன் வாழ்நாளில் தினம் தினம் அசைகின்ற அசைவில் கூட நிர்ணயிக்கப்பட்டதாயிருக்கும். அப்படி இருக்கையில் ஒரு பக்கம் விதி, இன்னொரு பக்கம் முந்திய பிறவின் கர்ம வினை, இவை இரண்டும் தான் இன்று உன் சூழ்நிலைகளுக்கு காரணம். என் லீலைகளை தக்க சமயத்தில் நீ உணர்வாய். உன் வாழ்க்கைக்கு இனி ஒவ்வொரு அதிசத்தையும் கண்களால் பார்த்து மனதால் உணர்ந்து அறிவால் அதை புரிந்து ஏற்று பக்குவடுவாய். ஒரு மனிதன் வாழ்க்கையில் ஜெயிக்க இரண்டு பேரிடம் முட்டி மோதி சண்டையிட வேண்டும். அப்படி நடக்கும் சண்டையில் ஜெயிப்பது இரண்டுமே அல்ல. உன்னுள் இருக்கும் நான் என்ற கேள்விகளுக்கு நீ எந்த நேரத்தில் என் ஐயப்பா என்று சொல்கிறாயோ நீ மூக்தி என்ற ஞானத்தின் மீது சவாரி செய்யப் போகிறாய் என்று அர்த்தம். மேலே நான் சொன்ன அந்த இரண்டு பேர் யார் என்றுதானே யோசிக்கிறாய். அது உன் மனமும் புத்தியும். இவற்றை ஜெயத்தாவுள் நீ வாழ்க்கையின் அர்த்தத்தை உணர்ந்து விட்டாய் என்பது அர்த்தம். உனக்கான வெற்றி காலம் ஆரம்பித்து விட்டது. சுவாமியே சரணம் ஐயப்பா. ஏயுஎம் ஸ்ரீ தர்மசாஸ்தா சுவாமியே சரணம் ஐயப்பா.